விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் நடிக்கும் மெரி கிறிஸ்துமஸ் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாக வதந்தியை பரப்ப தொடங்கியதாகவும், அதற்கு பதிலடி கொடுத்து வதந்தி பரப்பியோரின் வாயை உதயநிதி அடைத்துவிட்டதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஜனவரி இருபத்தி ஒன்று அன்று சேலத்தில் நடைபெறுகிற இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு எழுப்புகின்ற மாநில உரிமை மீட்பு முழக்கம் டெல்லி வரை அதிரட்டும் என்று தெரிவித்துள்ளார். வதந்திகளையே செய்திகளாக பரப்பி வாழ்க்கை பிழைப்பு நடத்தி வயிறு வளர்க்கக்கூடிய பிறவிகள் தன் உடல்நிலை குறித்து பொய்த் தகவல்களை பரப்பி பார்த்தனர். ஒரு பொய் உடைந்து நொறுங்கியதால் அடுத்து ஒரு பரபரப்புக்காக துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்படவிருக்கிறது என்ற வதந்தியை பரப்ப தொடங்கியதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதற்கு அமைச்சர் உதயநிதி, எல்லா அமைச்சர்களும் முதலமைச்சருக்கு தான் துணையாகத்தான் இருக்கிறோம் என்று பதிலடி கொடுத்து வதந்தி பரப்பியோரின் வாயை அடைத்து விட்டதாக தெரிவித்துள்ளார். மாநில உரிமைகளை காத்து கூட்டாட்சி இந்தியாவை உருவாக்கும் நோக்கத்தை செயல்படுத்தவே சேலம் இளைஞரணி மாநாட்டின் நோக்கமாகும் என்றும், அந்த நோக்கத்தின் எதிரிகள்தான் இதுபோன்ற உள்நோக்கம் கொண்ட வதந்திகளை பரப்புவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் நடிக்கும் மெரி கிறிஸ்துமஸ் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.